தாய்ப்பாச பாடல் பாடி மாணவர்களின் நாட்டு நலப்பணி திட்டத்தை தொடங்கி வைத்த நாகை எம்பி செல்வராஜ். நாகை அருகே சங்கமங்கலம் ஊராட்சியில் குறுக்கத்தி வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மாணவர்களின் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் தாய் பாச பாடல் பாடி எம்பி செல்வராஜ், எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் தொடங்கி வைத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தியில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். கல்லூரி மாணவ மாணவிகளின் 2024ஆம் ஆண்டுக்கான நாட்டு நல பணி திட்ட சிறப்பு முகாம் தொடக்க விழா சங்கமங்கலம் ஊராட்சியில் இன்று நடைபெற்றது. 7 நாட்கள் நடைபெறும் முகாமினை நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷா நவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். முகாமில் ஊராட்சி பகுதிகளை தூய்மைப்படுத்துதல், வேளாண்மை அரசு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு, மரக்கன்று நடுதல், மருத்துவ முகாம், கால்நடை மருத்துவ முகாம், விழிப்புணர்வு பேரணிகள், மீன் வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, தேநீர் வளர்ப்பு, மண்புழு உரம், உயிர் உரங்கள் தொழில்நுட்பம், ட்ரோன் செயல் விளக்க பயிற்சி, காய்கறி தோட்டம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளோடு சேர்ந்து கல்லூரி மாணவர்களும் ஈடுபட உள்ளனர். முகாமினை தொடங்கி வைத்து பேசி முடித்த எம்பி செல்வராஜை எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் பாடல் பாடும்படி கேட்கவே அவர் தாய் பாசத்தை வலியுறுத்தும் மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள் என்ற முழு பாடலையும் உருக்கமாக பாடினார். மாணவர்களின் நாட்டு நல பணி திட்ட தொடக்க விழாவில் நாகை எம்பி செல்வராஜ் பாடல் பாடி திட்ட பணிகளை தொடங்கி வைத்தது மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரவி, வருவாய் கோட்டாட்சியர் அரங்கநாதன், நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் பாலு, ஊராட்சி மன்ற தலைவர் பக்கிரிசாமி, கல்லூரி பேராசிரியர்கள் குமரேசன், காயத்ரி, தாமோதரன், அனுராதா, கமலகுமரன், பாலசுப்ரமணியன் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NAGAI 24 NEWS subscribe செய்து கொள்ளவும். நாகை செய்தியாளர் RS Elangovan.
பிரச்சாரம் முழுக்க பாட்டுல தான் போச்சு. நாடாளுமன்றத்துக்கு போனோடனையும் வந்து முதல் பேச்சிலேயே பாட்டு பாடிட்டார். அதனால அண்ணன் மாணவர்களுக்காக ஒரு பாட்டு பாடினா நல்லா இருக்கும்.
பெண் மாணவிகள் அது அதிகமாக இருக்கிற காரணத்தால் தாயை பற்றி பாடுறேன் ஒரு நாலு வரி. மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, என் தொட்டிலை பாட்டாளாட்டிய மெட்டுக்காரி. மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். பல்முனையை நெல் முனையால் கீறிவிட்டவள், நெஞ்சில் பாய் விரித்து கதைகளெல்லாம் சொல்லி தந்தவள். பல்முனையை நெல் முனையால் கீறிவிட்டவள், நெஞ்சில் பாய் விரித்து கதைகளெல்லாம் சொல்லி தந்தவள். கூட்டை விட்டு பறந்த போதும் கூட பறந்தவள், கூட்டை விட்டு பறந்த போதும் கூட பறந்தவள், இன்னொரு கூட்டின் துணையை தேடிய போதும் கொஞ்சி சிரிப்பவள், இன்னொரு கூட்டின் துணையை தேடிய போதும் கொஞ்சி சிரிப்பவள். மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, என் தொட்டிலை பாட்டாளாட்டிய மெட்டுக்காரி. மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். நன்றி.